இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் அணியின் கேப்டனாக சுப்மன் கில்லை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் பேர் அடிபட்டுச்சு. அடுத்த இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்க்கு ரோஹித் சர்மா ரிட்டையர்ட் ஆகிட்டார், விராட் கோலி ரிட்டையர்ட் ஆகிட்டார், பும்ராவா, ரிஷப் பண்டா, கே எல் ராகுலா, கில்லா அப்படின்னு. ஸோ மிகப்பெரிய பரிசீலனைக்கு இடையே சு சுப்மன் கில் வந்து கேப்டனாக டெஸ்ட் அணிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். துணை கேப்டனாக ரிஷப் பண்ட் நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ பதினெட்டு பேர் கொண்ட ஸ்குவாடையும் பிசிசிஐ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. So captain Shubman Gill, Rishabh Pant vice captain, Yashasvi Jaiswal, K L ராகுல், சாய் சுதர்சன், அபிமன்யு ஈஸ்வரன், கருண் நாயர், நிதிஷ்குமார் ரெட்டி, ரவீந்திர ஜடேஜா, துருவ் ஜுரேல், வாஷிங்டன் சுந்தர், ஷர்துல் தாக்கூர், ஜஸ்பிரீத் பும்ரா, முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, ஆகாஷ் தீப், ஹர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ். பதினெட்டு பேர் கொண்ட அணி அறிவிச்சிட்டாங்க. ஸோ அஞ்சு டெஸ்ட் நடக்க போது எல்லாத்துக்குமே தெரியும். ஜூன் இருபதுலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ டீம் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். பட் என்னதான் சூப்பராக இருந்தாலும் விராட் கோலியோட இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜெய்ஸ்வாலும் சாய் சுதர்சனும் ஓப்பனிங் வருவாங்களா இல்லை ராகுல் ஓப்பனிங் வருவாரான்னு தெரில. ஸோ அதை நம்ம பார்க்கணும். அபிமன்யு ஈஸ்வரன் கண்டிப்பாக ஒரு பேக்கப்பாக தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கருண் நாயர் கண்டிப்பாக ஆட வாய்ப்பு இருக்குது. நிதிஷ்குமார் ரெட்டியும் ஆடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ரவீந்திர ஜடேஜாவுக்கு டீமில் இடம் இருக்குது. வாஷிங்டன் சுந்தரும் ஆடுவார், லெவனில் ஆடுவார், பும்ரா ஆடுவார், சிராஜ் ஆடுவார், பிரசித் கிருஷ்ணா கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே வந்து முகமது ஷமியை வந்து அவங்க ட்ராப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது நம்ம பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதுக்கு பதிலாக ஹர்ஷ்தீப் சிங்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு நல்ல மூவ் தான். ஒரு லெஃப்ட் ஹேண்டர் டெஸ்ட் டீமில் இல்லவே இல்லை, ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பவுலர். ஸோ அது ஒரு நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அக்சர் பட்டேல் அவருக்கு இன்ஜுரி, ஸோ அதனால் அவரை வந்து ட்ராப் பண்ணியிருக்கிறாங்க அக்சர் பட்டேலை. மற்றபடி டீம் ஓவராலாக சூப்பராக தான் இருக்குது. பட் நான் சொன்ன மாதிரி தான் விராட் கோலி நான் மிஸ் பண்ணுறேன். ரோஹித் சர்மா கூட எனக்கு தெரில, பட் விராட் கோலியை நான் கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன். ஸோ அவர் இடத்த யார் ஃபில்ஃபில் பண்ண போகிறாங்க இந்த சீரியஸில் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கருண் நாயர் இருக்கிறாரு. ஸோ அவர் கேஎல் ராகுல் எந்த டவுனில் வர போகிறாருன்னு தெரில. ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு மேட்ச் கிட்ட தான் தெரியும், சுப்மன் கில் எதில் வர எந்த டவுனில் வராருங்கிறது. ஸோ பாருங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஸ்குவாடை பற்றி? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க.